ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி துறப்பாக்கத்தில் இருக்கிற எம்எஸ்எம் மாலில் வந்து வணங்கான் படம் வந்து நான் பார்த்தேன். என்னங்க பாலா சாருடைய மூவினா எப்படி இருக்கும்? எப்படிப்பட்ட படம்! அவர் நிறைய படம் எடுத்திருக்காரு. ஒரு 7-8 படம் எடுத்திருக்காரு. அவருடைய படங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்கும். டேரக்டர்ஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு வந்து ஒரு முன்னோடியாக இருந்திருக்காரு. பட் இப்போ வந்து இந்த படம் பார்த்தேன் நான், வணங்கான். உண்மையிலுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸோ எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அப்படியே குத்தியும் கொலையுரமாக எடுத்து வச்சுருக்காருங்க. நான் ஒரு திரைத்துறையில் இருந்தவனாக இருந்தாலும் நான் வந்து குறை சொல்ல விரும்பலை. பட் இருந்தாலும் பாலா சாருடைய படம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தான் நான் ஒரு பிரம்மாண்டமான ஒரு என்னுடைய ஏக்கத்தில், என்னுடைய ஒரு பெரிய கண்ணோட்டத்தில் நான் வந்து இந்த படம் பார்க்க வந்தேங்க. ஒரு ஷார்ட் ஃபிலிம் கூட அழகாக அற்புதமாக அழகாக எடுத்திருப்பாங்க. எடிட்டிங்காக இருக்கட்டும், மியூசிக்காக இருக்கட்டும், அண்ட் ஸ்க்ரீன் பிளேயாக இருக்கட்டும், கேமரா ஒர்க்காகட்டும், லைட்டிங்காக இருக்கட்டும், அண்ட் கேஸ்டிங் சம்மந்தப்பட்ட அத்தனை விஷயமும் சரி, எந்த ஒரு விஷயமும் வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம் கூட இப்போ இருக்கிற பசங்க, விஷுவல் கம்யூனிகேஷன் படிக்கிற பசங்க அவ்வளோ அழகாக அற்புதமாக சூப்பராக எடுக்கிறாங்க. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு 25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில் இருக்கிற பாலா சார் வந்து இப்படிப்பட்ட ஒரு படத்தை வந்து அப்படியே குத்தி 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 கொலை பண்ணி வச்சிருக்காருங்க. அப்படியே சீரியல் வந்து எப்படி எடுப்பாங்க, சீரியல் கூட நல்லா எடுத்திருக்காங்க. பிதாமகன் படத்தை அப்படியே டைவர்ட் பண்ணி அப்படியே கொண்டு வந்திருக்காருங்க. உண்மையிலுமே பார்த்தீங்கன்னா அருண்குமார் சார் வந்து நல்ல ஒரு ஹீரோ. அவர் நல்ல சூப்பரான ஒரு மாஸ் ஹீரோங்க. அவரை வந்து இந்த படத்தில் வந்து ரொம்ப டேமேஜ் பண்ணி வச்சிருக்காரு. நல்ல வேளை சூர்யா சார் வந்து இந்த படத்தில் நடிக்கலை. சூர்யா சார், நீங்கள் இந்த படத்தில் நடிக்கிறதுக்கு நீங்கள் ஹேண்ட்ஸம் பண்ணிருங்க. நிச்சயமாக சொல்கிறேன், பாலா சார் இப்படிப்பட்ட ஒரு படத்தை வந்து எடுத்திருக்காருன்றது எனக்கே ஒரு ரொம்ப வருத்தமாக இருக்குது. நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், நான் இந்த படத்தை குறை சொல்ல விரும்பலை. இந்த படத்தை பார்த்துட்டு பிறகு தான் நான் என்னுடைய விமர்சனத்தை நான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. ரொம்ப என்ன சொல்கிறதுன்னு எனக்கே தெரியலங்க. இவ்வளோ ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஆள் இப்படிப்பட்ட ஒரு படத்தை எப்படி எடுத்தாருன்றது எனக்கு ஒன்றுமே புரியல. சரி, எடிட்டிங்கில் வந்து சொதப்புனா கூட பரவாயில்ல, மியூசிக் சொதப்புனா கூட பரவாயில்ல, ஸ்க்ரீன் பிளே ஒன்றுமே நல்லா இல்லைங்க. கதையே ஒன்றுமே இல்லை. இவங்க எத்தனை வாட்டி போட்டு பார்த்துருப்பாங்க, ஆஃபீஸில் போட்டு பார்த்துருப்பாங்க, டப்பிங்கில் இருந்து கூட பார்த்துருப்பாங்க. எதுவுமே நல்லாவே இல்லைங்க. இது எப்படிங்க இந்த திரைத்துறையில் வந்து உலகம் ஃபுல்லாக கொண்டு வந்திருக்காங்க? உண்மையிலுமே இந்த படத்தை வந்து இவங்க வந்து வெளியிடாமல் இருந்ததுன்னா பாலாசாருடைய நேம் உண்மையிலுமே நல்லா ஒரு ஹேண்ட்ஸமாக இருந்திருக்கும். திரைத்துறைக்கே அவர் வந்து ஒரு சவாலான ஒரு ஆளுங்க. எல்லாரும் நான் சினிமாவுக்கு வந்த புதுசில் சொல்லுவாங்க, பாலா சார் கையால் ஒரு பொட்டுப்பட்டா அவ்வளோ ஒரு பிரமாதமாக அந்த ஆர்டிஸ்ட் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழியே திரைத்துறையில் இருக்குது. ஆனால் நானும் அப்படி தான் வந்தேன். நான் பாலா சாருடைய மூவியில் ஒரு மூவியாவது நம்ம பண்ணணும் அப்படின்னு. பட்டு இங்கே பார்க்கும்போது தான் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குங்க. பாலா சாருடைய மூவி இப்படியா? எனக்கு ஒன்றுமே புரியல. பாலா சார், நிச்சயம் இந்த மாதிரி படங்கள் எடுக்காதீங்க சார், ப்ளீஸ். என்ன சார் படம் பண்ணி வச்சுருக்கீங்க, இப்படி சொதப்பி வச்சுருக்கீங்க சார். நல்லா இல்லை சார் இந்த படம்.
சார். நெக்ஸ்ட் டைம் நீங்கள் எடுக்கும்போது கரெக்டாக எடுங்க சார். எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. வணங்கான் வந்து உண்மையிலுமே அருண்குமார் சாருக்கு வந்து ரொம்ப பேரிடியாக ஆகிப்போச்சுங்க. பாவம், அவர் எவ்வளோ ஒரு 25 வருஷமாக அவரும் ஆர்டிஸ்ட் விஷயத்தில் அவர் வந்து ரொம்ப போராடிட்டு இருக்காரு. நிறைய விஷயங்கள் அவருக்கு தெரிஞ்சிருக்குங்க. ஸ்டண்ட்டாக இருக்கட்டும், டான்ஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஆக்டிங்காக இருக்கட்டும், டைலாக் பொறுத்த வரைக்கும் எல்லாம் பொறுத்த வரைக்கும் அவர் வந்து அருண்குமார் சார் வந்து பின்னி பெடல் எடுப்பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு மனுஷனை போய் இந்த வணங்கா படத்தில் வந்து சொதப்பி வச்சுருக்காருங்க. பாவம் அந்த மனுஷன் ஒரு ஒரு படி நம்ம மேலே வந்துட மாட்டோமான்னு அவர் துடிச்சிட்டு இருக்காரு. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு வேலையில் தான் இவர் வந்து பாலா சார் வந்து அவர் வந்து சொதப்பி வச்சுருக்காருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், இந்த படத்தை பற்றி நான் குறை சொல்லலை. ஆனால் இந்த படத்தை நான் பார்த்துட்டு பிறகு ரொம்ப வருத்தமாக இருக்குது. இந்த படம் அவ்வளோ ஒரு சொதப்பி வச்சுருக்காரு sir Bala sir. Okay friends, bye. அப்புறம் மறுபடியும் ஒன்று சொல்ல விரும்புகிறேன், இந்த படத்தில் நடிச்சிங்க என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். பாய்.